நமஸ்கார், நமஸ்கார். ಭೇಲೆ அற்புதம் வத்தகத்திய ஹரி சார். சுக்கு சந்தோஷ். அஸ்கிதங்க கவர் ಕೆರಿ ವತ್ತಗೆತ್ತಿಯ. ಅವರ ಬಾಲ ನವೀನ್ ಒಡ ದಿ ವತ ಮೆನದಿಯ. ಕಾಯ್ ಮೆನದಿ ಇಲ್ಲ ಫಂಕ್ಷನ್ ಚಾಲ್ತೆ ಕೆರ್ತೋಲ್ ಬಾಲನ್ ಪೊಡೆ அனுபவம் பத்தி உடத்துறோல் வத்தக்கெல்லாம். தெல்லே மாதிரி வரவேற்பு ಕೆರ್ತ ಮುಸಿರೇನಿ ದಿಯ್ಯ ಚೆರಿಗೆನು ಬಾಲಂದ ಕೆರತ ಬವರಿಯ ಅವ ಬಾಲನ್.
அஸ்கிதங்க நமஸ்காரு. பத்மஸ்ரீ Dr TM சௌந்தரராஜன் ரசிகர் நற்பணி மன்றம் சார்புமு உண்ட மொட்ட விழா ஹெடரிய. இக்கெய் விழா ஹெர்ராசி ஏட்ட உண்ட 100 விழா ஹெர்ரஸ்மி 2003 ரிலி விழா ஹெர்ரசி. தேன்ஹாத்த அவி அவரை மீ மன்றம் ஹர்மங்கெரி அவி 1986 TMS மன்றம் 1986 ஹர்மங்கெரியா. ஹிந்தரி 38 வருஷம் ரி ಚೊಕ್ಕಟ್ ಸರ್ವಿಸ್ ಕೆಲ್ಲೆ ಸೇತೆ. ತೆಲ್ಲ ಸರ್ವಿಸುಮು TMS ஐயானுசி பாராட்டிரானு தெல்ல வீடியோ பூரா தாவணும். காய மெனதி உண்ட நிகழ்ச்சி மெனத் கோண கென்னோ காய் கென்ன மெனி ஜுக்கு பிளான் கெரி இல்லை நிகழ்ச்சி கெர்ரியா. ரெண்டு அவி ஒக்கோதங்க மீ பௌரத்தங்க சாதனை கெரதங்க பௌரியா. நன்ன காம்னா அவரை திலீப் பாபு சாரு மோ ஃபோன் கெரி மீ ஃபங்க்ஷன் அவுஸ் மீ மெனையா முள்ள உண்ட நன்றி சங்கரியா. காய மெனதி தேவலாது பிளான் கெரையா கோண கெரத்தே காய் கெரத்தே மெனி தெல்ல லெக்காகு ஹிந்தாபி தெனு பொவி சங்கே ஹால் உண்ட மொட்டகா மீ நிகழ்ச்சி கென்னோ மீ கெய் ப்ரோக்ராம் கெர்ரசி தெங்க பத்தி கலான மோட 2 வருஷம் ரீ கலாய் தெங்க பெய் மூலம் மோ கலாய் தெல்ல உண்ட நமஸ்கார் கெல்லாரஸ். அடுத்த மினி சங்கே ஹொல்லாது அமி கோண கெரத்தே காய் கெரத்தே மினி உண்ட பிளான் கெரி சரி மொட மொட சாதனை கெர்ராஸ் எங்க லிஸ்ட்டு பூரா சியாஸ் தெல்லே மாதி அங்கு துகுதனு சாதனை கெர்ராஸ் தெங்க பொவி கெரெங்கோ ஜுக்கு தங்க நினாத்த உண்ட நாலு பேர் லிமிட் கெரெங்க மினி உண்ட பிஆர் சாரும் சாதனை பெண்மணி மினி அமி தெங்க பட்டம் தேராஜே உண்ட சேலம் சேத்தே தெல்ல மாதி தெல்லே மாய் திண்டுக்கல் மீ தெங்கல் அவர முரளின் மெனு மீ தெங்கல் ஜுக்கூசு பிஹார் கெர்ரியா தெல்ல உண்ட தெனு உண்ட சாதனை கெர்ரா தெல்ல வருஷ சோதனோ தெல்லே மாதி TKS many தெல்ல திண்டுக்கலும் சேத்தே ಚೊಕ್ಕೊಡ್ ಮೆಂಗಾಣು ಕಾಯ್ರೇ ಕಾಯ್ ಕೊಬ್ಬையும் வரவேற்புதே தெங்க உண்ட செலக்ட் கெரி அமி எங்க உண்ட பாராட்டு கெரிங்க. சரி, இல்லை மூணு பேர் பாராட்டு கெரத்தல் அமி ಚೊಕ್ಕೊಡ್ உண்ட மொட்ட காம் கெர்ராஸ் கோன் கெர்ராஸ் அவரை திலீப் பாபு சார் அஸ்கிதனு கெர்ராஸ் திலீப் பாபு சார் அமி பாராட்டு கெரெங்கோ. சரி, இல்லை பாராட்டு விழா கெரத்த கோண கோண போத்தே காய் கெரத்தே தமிழ்நாடு ஒண்டே நாலு பேர் அஞ்சு பேருக்கு நடத்தையா மதுரை ஒண்டே அஞ்சு பேருக்கு நடத்தையா மினி தமிழ்நாடும் சேர்த்த மெங்கான் பூரா உரிய இல்லை வால் தெல்ல மொட்ட ப்ளஸ் பாயிண்ட்டு காய மெனதி எமனேஸ்வரம், பரமக்குடி, திண்டுக்கல், பரமத்தி, நாமக்கல், ராசிபுரம், சேலம், தஞ்சாவூர், கும்பகோணம், ஐயம்பேட்டை, தாராசுரம், திருப்புவனமு, அஸ்கி அம்மாப்பேட்டை, அஸ்கி கௌராசி, எங்கூர் சைடுகளில் இலுப்பூர், புதுக்கோட்டை, திருச்சி, ஓசூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் அஸ்கி காமுங்கன் சேலம் மில்லி அவராசி ಎಲ್ಲ ಮಾದಿ ಬೊವಿ நேருஞ்சி பௌரிய அதான் போஸ்ட்டும் பவாய் தெல்ல பவாய் ಎಲ್ಲ பாராட்டு விழா கெரத்தா அமி நேருமா அவே பொவே உட மெங்கான் உட சாதனை கெரதங்க அமி பாராட்டு கெரறிய நன்னதங்க கெரறிலாம் தோச்சி நேருஞ்சி பொவேத்தங்க அஸ்கிதனு அவ்யாசக முள்ள முறை நமஸ்கார் கல்லரஸ். ಕಾಗ ಮೆನದಿ ತೆನ್ಹಾತ ಮದುರೆ ಕೆಯ್ಯ அசோசியேஷன் சே சரி அஸ்கிதங்க அசோசியேஷன் அமி மில்லி தெங்க பொவி அமி தெல்ல மில்லி கலர நிலையூரும் கைத்தறி நகர் ಅವರ NK Kuppayyan சே சௌராஷ்டிரா சபை சே மதுரை சௌராஷ்டிர சபை, வண்டியூர் சௌராஷ்டிர சபை, சக்கிமங்கலம் சௌராஷ்டிர சபை இதெல்லாம் ஜுகு அசோசியேஷன் பௌராசி தெங்க பூரா அவர் தங்க ஒரு நமஸ்கார் கல்லரசி. அது இல்லை பாராட்டு விழா அகர்த்த சரி அவி பாராட்டு விழா உண்டே கெரத்தையா அவங்கள்ட்ட காய உண்ட ஆசிரம் மேனேஜ் அவரை சமூகம் சாதனை கெரத்துங்க உட 4 பேர் அவரை TMS உலக புகழ் சாதனை தெல்லே மாதிரி NMR Subram மெனதி அஸ்கிதங்க கலாய் தெங்க காந்தி மினி மெனன் தெங்க படம் ஓப்பன் கெரத்த வச்சு உன்னோட பிளான் கெரி தெங்க படம் ஓப்பன் கெரையா. அடுத்து CSR ஐயான் பற்றி சங்குடனி மொட காம் ஜுகு காம் கெரியா உன்னோட 10,000 பேர் தொழில் தீராஸ் இதெல்லாம் மொட்டை விஷயம். இந்த 10,000 பேர் தொழில் தீரம் எழுதி அவரை சமூகம் சாதனை CSR. தெல்லே மாதிரி NK குப்பையன் அவி ஐயான் பற்றி மீ ஒண்டால் 89 தெங்கள் தெக்கி வத்த கெர்ரசி மொ தெல்ல மாதிரி தேனு அவி உண்ட பொல்டம் உருவு கேரி தெங்க அவி உண்ட கேரு தென்னு இந்த தெல்ல கேர் தீராத உண்ட 10 கோடி ரூபாய் தேவுச்சில்ல சாதனையாளர் பட்டியலும் இந்த 4 பேர் அங்குசே அமியோட டைம் பொருத்தி உண்ட 4 பேர் கெரரி அடுத்து மிக்க என்ன பண்ணி தெல்லமாய் பாராட்டு விழா தேனாத்தாவி மீயோட சௌராஷ்டிரா படம் உண்டே தெரிய அவரை ஜாத் படமோ தெல்ல சமூகம் படமோ உப்பட சொல்லி படமோ தெல்லவி சவுலின் சங்கர் மணி படம் தெரிய எல்லாம் மூணு நிகழ்ச்சி முப்பெரும் விழா மெனி தொவி எல்லாம் நிகழ்ச்சி கெர்ரியா ಎಲ್ಲ ಗಾಮುರಿಯ ಅಸ್ಕಿದಂಗ ಅವೆತಂಗ ಮೊರ ನಮಸ್ಕಾರ ತೆನಾತ ಅವರ ಪಸ್ಕಲ மன்றம் மெங்கான் சேர்த்ததங்க மில்லி முறை நன்றி சங்கரசி அவங்களுடைய காயம் என்னது உன்னுடைய நிகழ்ச்சி கருத்த காய் வேஸ்ட் பண்ணி துங்க கலாய் ஆனால் அஸ்கிதனு மோ சப்போர்ட் கரத்தங்க முள்ள முறை நமஸ்கார் கல்லரஸ் காயம் என்னது உன்னுடைய நிகழ்ச்சிக்கு என்ன மென ஜுக்கு கஷ்டம் சேர்த்து இந்த இக்க பூரா மூக அவராஸ் மெனதி அவரை உழைப்பு கொண்டே ரெண்டு அவி சாதனையாளர் நாவு சேர்த்த நன்ன மெங்கான் கெரரி நா சார் அவங்களுடைய காயம் என்னது ಈ ಸಾಧನೆ ಕೆರ್ರಾಸ್ மெங்கான் ಒಕ್ಕೊಕ್ಕೋದನ್ನು ಸಾಧನೆ ಕೆರೆ 4 பேர். ಅವರ ದಿಲೀಪ್ ಬಾಬು ಸಾರು ಪೊರಮಿಲ್ಲಿ உங்களோட வாட்ஸ்அப் தட்யாஸ் மொக சிங்கப்பூர் சிங்கப்பூர் 20ஆம் தேதி உங்களோட 3 கோடி ரூபா தீராஸ் கால் போய் வாஸ்து பூஜை கரத்த மோ போவாஸ் சார் காமிச்சது பாலன் 10 நிமிஷம் அவிஜவோ மிந்தியா ஜேயா தெல்ல அவனியாபுரம் பிரசன்னா தெல்ல காலனிம் தெல்லர் பந்தராசி காலாவி சௌராஷ்டிரா ஹைஸ்கூல் மினி உண்டாச்சே தெல்லடு அவனியாபுரம் லௌத்தோ தெல்லடு போய் கவர்மெண்ட் பொல்லமோ காலோட 3.5 கோடி ரூபா தி வாஸ்து பூஜை கராஸ் ಎಲ್ಲ ಪೂರ ಸಾಧನೆ ಮಾಲ இந்த ஹவுடி சவாய் வாய் கெய்துங்க சே ஆனால் தேத்த முன்னு சேர்த்த ಎಲ್ಲ மாதி கரத்தங்க அம்மி பொவி பாராட்டு கரத்தங்க தெல்ல முள்ள முகம்னு நன்றி காயம் என்னது எங்கே அங்கே பாராட்டு கருத்து அங்கே அவனோட வாய்ப்பு அப்பே காய் துங்க பூரா கலடத்த உன்னோட வாய்ப்பு நீயா. அதை இந்த திலீப் பாபு சார் கோன் TKS மென கோன் சுபம் மென கோன் சாந்தி ரகுநாத் மென கோன் மெனதி தெங்க பூரா அரிமோங் கெரத்த மொக உண்ட பாக்கியம் அபேசி ஜுக்கு சந்தோஷ. தேனாத்த எல்லா நிகழ்ச்சி கெரத்த அஸ்கிதனு ஒக்கோதனு சப்போர்ட் கெராஸ் உண்டதிதனு. அங்க காமு ஜேத்தங்க பூரா வரவேற்பு கெராசி, அமி ஜி உண்டே மெனதக ஹோந்த மெனி கெராசி, அங்க ಚೊಕ್ಕೋಟ್ ಘೆನಾಮ್ ಕೆರಾಸಿ. ಎಲ್ಲಗೂ ಪೂರ ಕಗ ಮೆನದಿ நன்றி ಸಂಗ ಎಲ್ಲ ಟೈಮ್ அமி ಸಂಗೇದಿಸ್ அங்கோட உண்ட விஸ்வாஸ் அமி. கக மென கோஸ் தெனக்கெத்தி எனக்கெத்தி வத்த கெராஸ் மெனினா இந்த தெல்ல நிகழ்ச்சிக்கு இக்கத்தனு சப்போர்ட் திரிய காமுரி மெங்கான் காய பாம்பேரி அவுராஸ். ஃபோன் கெரி பாம்பே அமி புசே ரூம் இம் தைன நொக்க நொக்கத அங்க சொந்தம் மிங்கான் பாம்பே, ஓசூர், பெங்களூரு பூரா ஹுடி சேதி அங்க ஜுக்கு ஆச்சரண பௌர நிகழ்ச்சி கெரத்த இக்கத்தனு அவே தங்க மொர நன்றி சங்கிலி அத்த எல்லா நிகழ்ச்சி கெரத்த ஹர்மம் கெரத்த அத்த அவி பாராட்டு விழா ஹர்மம் கெரன் ஜாரியா. ஒக்கோ ஒத்துங்க இல்ல பாராட்டு விழா அமி காய் மெல்லரே மெனதி பாராட்டு முழு முசலா உண்ட ஏற்புரைத்தனு வத்த கெரனு தெல்ல பூரா முசட்டி கடேசி முசட்டி அமி காத்த மிலே அன்னதானம் அது காத்த அமி கெரராசி தெல்ல அஸ்கிதனு கைதி அவி கைதி வளம் படம் தவத்த மாய் சேத்த 2:30 மணி தெல்ல படம் மில்லி சனா சீதி திமி ஜுக்கு சந்தோஷம் இக்க மூக அவே தக மொர நமஸ்கார் கல்லலிசி அத்த நிகழ்ச்சி ஹர்மம் கெரன் ஜாரியா.
மேடம் பிசிரிய கூ சாதனையாளருக்கு அவர மன்றம் சார்பமும் மன்ற தலைவர் அவர் பாலந்தன் அவினு பொன்னாடை மெனத்த உண்ட அருளாடை கல்த்தினு அப்ரஞ்சி வஸ்திர கல்த்தினு ஒக்குங்க கவனது இக்க இங்க இல்ல இல்ல பிசிரா தெக சேர்மன் பிசிரான் அவர தலைவர்னு கல்த்தியா அவர எக கல்த்தியா மெனினு மொன்னு சந்தோஷ் கெரசி பாலன் அவினு மெனரிய பாலன் இக்கூதங்க வரிசைக நாவ் சங்கி போலே அவசு தென் அபி அவர பாலன் கலனு இந்த இல்ல விழா தலைமை தத்த கெலசத்த அவர் MK Jawahar Babu தலைவர், மதுரை காந்தி NMR Subbaraman மகளிர் கல்லூரி சேத்த தலைவர்னுகு அவர பாலன் அவிகினு அப்ரஞ்சி வஸ்திர கலிகினு அஸ்கிதங்க அவினு மொர்க்யாத் கெரரிய NMR Subbaraman, sorry, MK Jawahar Babu தானக அவினு அவர பாலன் ஹிந்தாக அவர ரைட் ரைட் அவர KRM Kishore Kumar தான் அவினு அருளாடை கலிகினு தெங்க கெனம் கெலே சேತ್ತೆ. இதே மாதிரி அவர் KRM Kishore Kumar தானக அவினு அவர் ஜவஹர் பாபு தான அவினு அருளாடை கலிகினு அப்ரஞ்சி வஸ்திர கலி தெங்க கெனம் கெலே சேತ್ತೆ. இந்த விழா தலைமைகன் சேத்தனு தெனு அவி கல்ல மெனியார் பாலன் மெனராசி தெகல்தி அவர செட்டின் திலீப் பாபு தெங்க அவிகினு அவர ஹிந்த தலைமை தத்த கெலே சேತ್ತೆ MK Jawahar Babu தான் அவினு அப்ரஞ்சி வஸ்திர கலிகினு கெனம் கெரராசி. அடுத்து குட்டி KV Bala தான்க அவினு அவர ஜவஹர் பாபு அவினு அருளாடை கலி கெனம் கெரலே சேತ್ತೆ.
அவரு கொப்பி மங்க ஹெல்ப்கன் ಕೆಲೆಸತ್ತೆ TKS ಮಿನಿನು அன்புகன் பவுலசತ್ತೆ TK Subramanian தான் கவினு அவர் MK Jawahar Babu தான் அவின் அருளாடை கலினு கெனம் ಕೆಲೆಸತ್ತೆ. அதே மாதிரி அவர் பாலந்தான் அபின்னு தெங்க முரளிமணி மலரிகாயி SS Sivaram தான் triple S S S S triple S அவர் MK Jawahar Babu தான் அவின்னு அருளாடை கலினு கெனம் ಕೆಲೆಸತ್ತೆ. அவி ஹாய் ஹாய் ಮತ್ತು ಅವಿನ சேலம் ரே அவரிய ரதி சாந்தி ரகுநாதன் ரதி சில்க் ஓனர் தெங்க அவின்னு அவரை ஹிண்ட பாராட்டு கலரிய திலீப் பாபு தெங்க கொமா அம்மான் ரம்யா தென் அவிನು அப்ரஞ்சி வஸ்திர கலி அப்ரஞ்சி பிஹார் ಕೆರತಂಗ ಅಪ್ರಂಜಿ ವಸ್ತ್ರ ಘಲೆ ಸೇತೆ ಪಟ್ಟಾಡೈ ಕೆರತಂಗಸಿ ಅಪ್ರಂಜಿ ವಸ್ತ್ರ ಘಲಿನ ಘೆರಂ ಕೆಲೆ ಸೇತೆ. தெலே மாதிரி அவர் SSK Arul Jyothi செந்தாம் SSK Arul Jothi தானக அவினு அவர் MK Jawahar Babu அவினு MK Jawahar Babu அவினு அருளாடை கலிகினு கெனம் ಕೆಲೆ ಸೇತೆ. பாலன் அஸ்கிதங்க திமி சங்கிலா கரெக்டு சங்குதரியம். அதே மாதிரி இந்த அவர் TMS ஒரு படம் அதாவது படம் அவி ஓப்பன் கெரைய அவர் டாக்டர்னு GR Sridhar தான் கரெக்டு தெங்க அவினு MK Jawahar Babu தான் அவினு அருளாடு கலேசத்தை. அவர் NMR Subraman தான் படம் ஓப்பன் கெரைய அவர் SS Anantharaman from Tirunelveli our MK Jawahar Babu தான் அவினு கெனம் கலேசத்தை. CSR படம் ஓப்பன் கெரைய அவர் M பிரபு தானகவினு அவர் NMR Jawahar Babu MK Jawahar Babu தானவினு அப்புறஞ்சி வஸ்திர கலின்னு கெனம் கெரறிய. அடுத்து அவர் NK குப்பையன் தான் படம் ஓப்பன் கெரைய தெங்க அவினு KR Sridhar தானகவினு MK Jawahar பாபுக்கு அப்புறஞ்சி வஸ்திர கலி கலேசத்தை. Saurashtra high school council secretary Teen படமுகு தாளாளர் சேர்த்த அவர் கரஸ்பாண்டன்ட் AR Jagannath sir கவினு MK Jawahar Babu அவினு அருளாடை கலியனு கெனம் கரராசி.
காயம்.
எங்க போவோம்?
Okay, okay. அடுத்து அவினு அவரு பாலன் கவினு ஒன்டதுங்களும் சுட்டி ஆகணும் பாலன் மெனத்திஜாரிய டாக்டர் டிஎன் ரெங்கநாதன் தான். டாக்டர் டிஎன் ரெங்கநாதன், டிஎன் ரெங்கநாதன் கவினு ஹாய் தெங்க அவினு ஜவஹர் பாபு. அவர் பிஎம் ராஜ்குமார் ஐஎஃப்எஸ் திண்டுக்கல் ரீல் அவரிய நேர்கொண்ட பார்வை அவரை பிஎம் ராஜ்குமார் தான கவினு அவர் எம்கே ஜவஹர் பாபு ரவினு அருளாடு கலினு கனம் கலைசத்தை மர ஃப்ரெண்டு சேவை கெர்த்த குச்சி அவரிய சொசைட்டி ಚೊಕ್ಕ ಡೆವಲಪ್ ಇಲ್ಲ ಅವರೇ ಸತೆ ಅವರ KN Manikandan state tax officer inspection cell 2 Balan ಕೊಂಗ coat ಚೆನ್ನಾಗಿ ಕರೆಕ್ಟ್ ಕಂಚಿ ತೆಂಗ ಘನಂ ಕೆರ ಟೈಮ್ ಘನಂ ಕೆಲಸತ್ತೆ. ಅವ್ರ KN Manikandan my friend classmate state tax officer ಕನ್ಸತ್ತೆ. ಪೊಲ್ಟಮು ಸರಿ ಕಾಲೇಜುம் ಸರಿ ಪಬ್ಲಿக்கும் ಸರಿ ಕೂತಂಗ ಅವೇನು ಹೆಲ್ಪ್ ಕೆಲೇ ಸೇತೆ. ಅವ್ರ KN Manikandan MK Jawahar Babu ದಾನ ಅವೇನು ಅರಲಾಡ ಘಲಿನು ಘನಂ ಕೆಲೆ ಸೇತೆ. அடுத்து அவினு இங்கே கொண்ட ಅತ್ತ ಅವಿನು திருமதி டாக்டர் லட்சுமி அவினு தெங்க திலீப் பாபு தெங்க கமா அம்மன் ரம்யா தென் அவினு அருளாட கலிகனு கனம் கெர்த்த பவரிய அவோ டாக்டர் லட்சுமி அவரை ரம்யா கனம் ಕೆಲಸದ ಅರಲಾಡ ಕೆಲಸತ್ತೆ ಅಪರಂಜಿ ವಸ್ತ್ರ கலியனு. அதாவது பெரிய குளம் சங்கீதிரிய மேல்மங்கலம் ரியலி ஒரு 30 பேர் அவரை தெர அங்கே அவரே அதாவது சங்குனம் ஐயாரு சுட்டியா மேல்மங்கலம் 30 பேர் அப்படின்னு ஒரு டீமுக்கு பிசிராசி தேவர மன்றம் சார்பமும் தன்னு கலராசு. டிஜி சுரேஷ் திருப்பதி ஸ்வீட்ஸ் டிஜி சுரேஷ் பாபு. அடுத்து அவரை எம்ஆர் சங்கர் பாபு டிஜி சுரேஷு அவோ மேடம் அவோ அவர் எம்ஆர் சங்கர் பாபு மேடம் அவோ இந்த தலைமையும் சேர்த்த திருப்பதி ஸ்வீட்ஸு வண்டியூர் திருப்பதி ஸ்வீட்ஸு ನಾವು ಸೂಪರ್ಗಂತ ತಗಲಿಸುತ್ತೆ ಸುರೇಶ್ ಅಭಿ hi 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 Tirupati sweets ಮೆನದಿಸಿ ಆರ್ಯಭವನ್ sweets ಮಾರಿ ಸೇತಮ್ಮೆ ಅಸ್ಕಿನ್ ಮೆಲರ ತೆಲ್ಲ ಅಳವು ಚೊಕ್ಕೊಟ್ಟು ತರಂಗನ್ ತೆಲ್ತ ಕೆಲಸತ್ತೆ. ಅವರ ಸುರೇಶ್ ಕವಿನು ಬಾಲಂದನ್ ಅವಿ ತೆಂಗ இந்த தலைமை சேர்ந்த எம்கே ஜவஹர் பாபா அவிನು அருளாடு கலாரிய தலைமை எம்ஆர் சங்கர் அவங்க அவின்னு உண்ட நிகழ்ச்சி தல்தகனது ಏನೋ ಸವಿ ಲೂತ ಹಿಪ್ಪಿ ತಲ್ತಗರನು ಅವರ எம்கே ஜவஹர் பாபு தான் அம்மி அருளாடு கலையனு கனம் கலை சேர்த்து.
அத்த உக்கதங்க பத்தி இக்குதங்க பவித்திரிய.
அத்த அவி உண்ட நிகழ்ச்சி மெனதி நிகழ்ச்சி தொகுப்பு பாய. தெல்ல அவர OR Kannan சாருகு தெனு அவி செகண்டரி ஸ்கூலுமு அவர HM கோ சேத்த தெங்க பொவி ஜவஹர் பாபு சார் உண்ட கெனம் கெராராஸ்.
சார், கண்ணன் சார் அவினு தெங்க வாய்ஸஸ் TMS மாரி ஒரு கவத்த அவினு உண்ட மெனிக் பஜ மெனதி கண்ணனசி. தெல்ல காம்பேரிங் ஒளி பிரமாதங்கன் ராய்மி ஜூதட் ஐகிரசி எல்ல பூரா மொட்டை கிஃப்ட் சார். பாராட்டுகள் சார்.
கொஞ்சம் இருங்க, இந்த ஃபங்க்ஷன் நடக்குதுங்க, கொஞ்சம் இருங்க. ஃபங்க்ஷன் நடக்குது, கொஞ்சம் இருங்க.
ஹிந்த தினம் இறைவணக்கம் கவி அங்க பூரா இறைவணக்கம் பக்தி இன்னிசை பொழிஜெய அவர கோடீஸ்வரன் தான் அவினு கோடீஸ்வரன் தான், RJ Kodeeswaran Babu. நாவு தகுந்த மாதிரி கோடீஸ்வரன் எண்ணமொழி சேத்த, செயல்மொழி சேத்த, தேர்த்தமாமொழி சேத்த அவர் கோடீஸ்வரன் பாபு அவினு ஹிந்த தலைமை தலைவர் MK Jawahar Babu அவினு ஹிந்த அருளாடை கலிகினு கெனம் கெலேச அவோ கோடீஸ்வரன் பாபு. அவர் NK குபேந்த பத்தி வீர முழக்கம் கெரைய, அதாவது சாதாரண வீர முழக்கம் கெரைய அவர் ஃப்ரெண்டு சாதாரண தெங்க தலையை பத்தி கோன வத்தகராஸ் அவ TRL Hari. ஆடேங்கப்பா, தெங்க பிரமாதம் வத்த தெங்க அவி அவர் MK Jawahar Babu அவினு ஆசீர்வாத் கல்லினு அப்ரஞ்சி வஸ்திரத்தின கல்லே சேத்து சவ ஒண்ட கரஸ்பாண்டன்ட் திக்க ஒண்ட சந்தோஷ் தோணும் சவ. பாராட்டு விழா ஹர்பம். அந்த பாராட்டு விழா ஹர்பமு ஃபஸ்ட்டு, வெரி ஃபஸ்ட்டு அங்க நாவு சேத்த அவினு ஹாய் ஹாய் தெங்க பத்தி சங்குனன் ஹா தென வீடியோ தடியோ தாசி பெதரைய வீடியோ சீதிகின மீ சங்கிலே அவசு தும்ப உவ்வாண்ட 5 நிமிஷம் கரெக்டாக எக்கில்டுவ. ஹிந்த அத சாதனையாளர்களை பாராட்டி தெல்ல ஃபோட்டோ ஓப்பன் கெத்திரிய. ஆனால் ஹிந்த தின்னும் சாதனை கெலேசத்தை பத்தி வத்தகரஞ்சாரிய. ஃபஸ்ட்டு தெங்க நாவு அவினு செட்டின் திலீப் பாபு மெனன், பாபு திலீப் மெனன். தீ நாம் மெனராஸ். ஒட சாம் திலீப் பாபு மெனராசி, ஒட சாம் பாபு திலீப் மெனராஸ். தெங்க கொம்மா அம்மா நாவு திவ்யா. தெனு அவினு CEO Infotech Ramya, I'm sorry, Ramya. Sorry, sorry, மன்னி, அவடு ரம்யா. CEO Infotech Singapore, Singapore சேತೆ. 1974 ಚೌದು ಮುಸಟ್ಟಿ, 1974 ಚೌಧರಿ ಪುರ மதுரை முசி. அடுத்து 2000 ஆண்டு இன்ஃபோடெக் மென்பொருள் மெனத்தமா உஞ்சி கிட்டத்தட்ட அஞ்சு பேர் ஹொதிராஸ். தெல்ல அஞ்சு பேர் சேத்தைய ஏனுச்சி காமச்சேரி 500 பேர் கெர்ராஸ். சாதாரண விஷயம் நா. தெங்கமா 30,000 கஸ்டமர்ஸ், 30,000 கஸ்டமர்ஸ் இன்ஃபோடெக் சீலின்னு CEO ஹொயி தெலமாம் அவினு பங்குதாரர். தெலமாம் கெரினு ஹிந்தது தென கெரரிய காய் ஒன்ட்ட நன்கொடர் ஹேம்லி தெங்க சொந்த காசுமுஸ் கெல்லே சேத்த. தெல முக்கியங்க தெல அமி சங்கி தென்ன CEO Infotech really கெரரியனா தெங்க சொந்த பொறுப்பும் கெரரியம். தெல்ல CEO மற்றும் கட்டுப்படுத்துதல் பங்குதாரகன் சேத்த. தென அவினு சிங்கப்பூர் ரிஹேமிலி தெங்க எண்ணமு செயலு மொன்னும் பொர்ரியதுன்னு கோட்மனதி தமிழ்நாடும் சேத்து அவர் தமிழ்நாடு அவர் மெங்கான் கோட் கோட் சேகி தெங்க பூரா ஜி ஹெல்ப் கென்ன மெனத்த மொன்னும் பித்தர் பொல்லிரிய. தெ ஹல்தி திக்கையே கராரி நீனே கெரத்த முசுனா முசுனா சிங்கப்பூர் சேத்தே மெனி வத்த எண்ணம் செயல் பூரா மதுரமும் சேத்த. அதாவது சபக அவனியாபுரமும் சேத்த அரசு மேல்நிலைப் பள்ளி மவினு 31 லட்சம் ரூபாய், நன்ன ரூபாய்னா 31 லட்சம் ரூபாய் தீனு தேட் சேத்த பொல்டமுக அரசு மேல்நிலைப் பள்ளி மவினு கழிப்பறைகள் தேடு அங்கன் அதாவது physics lab, chemistry lab மினினு கிட்டத்தட்ட ஒண்ட 31, ஒண்ட 1.5 லட்சம், இல்லை 2 கோடி, 2 லட்சம் இசனி வேஸ் கெரினு பொல்டமு பிల్లலுக்கு చదువుతున్న మెడత எண்ணம் கெர்ராசி. தெல்லே மாதிரி மதுரை பிரசன்னா காலனி அவனியாபுரம் அவினு ஒண்ட பொல்டமுக்கு அவினு 1.4 குரோர், 1.4 கோடி தென அவினு பொல்டம் பிల్లలు தீராசி. தெல்லே மாதிரி மதுரை திருநகரமு வரசித்தி விநாயகர் அவினு 1.1.5 கோடி ரூபாய் தீராசி. தௌரா பந்தத்துக்கு ஐக்கிலுவா ஹரி 1.5 கோடி ரூபாய். தெல்லே மாதிரி ஸ்ரீமன் நாயகி பஜனை மடம் பந்தத்துக்கு கோடு திருநகரம் 1.3 கோடி ரூபாய் தீராசி. தெல்லே மாதிரி திருநகரமு சாரா நடுநிலைப் பள்ளி தெல்ல ஸ்கூலுக்குச்சி 1.4 கோடி. இசனி கோடின் லெக்கான அவிகினு தியேமிலி கொரோனா டைமு தென்தன ஹுடி பராட்மிலி அவனான் தக்கிலி தக்கிலி தோன் ஜைலி ஜைலி பிசி ஹோதே காலமுக்கு ஏனு அவிகினு அவர் தமிழக முதல்வர் பொதுமக்கள் நிவாரண நிதிக்கு அவினு 1 கோடி ரூபாய் தீரிய. கொப்போ இரண்டாவது அலைவில் தென்தன தக்கிலி கும்ம சேத்தே ஏன் அவி 1 கோடி ரூபாய் தேதி அவரை பற்றி, அவர் சமூகம் பற்றி, அவர் தமிழக முதல்வர் ஜுக்கு பெருமைகன் சங்கிரிய அவர் திலீப் பாபு சார். தெல்லே மாதிரி ஒன்னாவது அலைவில் 30 லட்ச ரூபா தீராசி. தெல்லே மாதிரி அகரம் அறக்கட்டளை கவினு கிட்டத்தட்ட 25 லட்சம் தீராசி. தெல்லே மாதிரி அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை கவினு 10 லட்ச ரூபா தீராசி. தெல்லே மாதிரி சௌராஷ்டிரா கல்லூரி சௌதரிய தெங்க 300 பேருக்கு கல்வி உதவித்தொகைங்கனு 1.5 லட்சம் ரூபா தீரியம்.
அது அங்குண்ட ஒன்று ஒரு குரல் தெவு மினி செங்கிரிய மன ஐக்கினி பொடேசி ஜனவரி 2024ஆம் தேதி ரிஹிலி அவர ஜாத் கொம்மானமு ஹொராட் கெத்தன் சீர் கல்தத முசுனா தெல்ல பூரா மொன்னும் கோட் பொடே மினி காரணி சிங்கப்பூரும் சேத்த அங்க ஹவுடாரனே. பட் சிங்கப்பூரும் ரிஹிலி பொக்கோ தெங்க சீர் கெத்தகு 1.25 லட்சம், கிட்டத்தட்ட 65 லட்சம் ரூபாய் வேஸ் கெராசி. தெலே மாதிரி ஜூலை 2024 எல்ல உசுமும் மதிய உணவு, இரவு உணவு மினி அவருக்கு மாம் கஷ்டம் படறான் காய் தெங்க பூரா ஜீகினு கலி தெல்ல புண்ணு பூரா எங்க திரையி சுக்கட் கெரராசி. திருபுவனம் 4000 திவ்ய பிரபந்த மடம், பஜனை மடம் 4000 திவ்ய பிரபந்தம் நடன கோபால் நாயகி பொத தாம் தெல்ல ஜீனு 6.5 லட்சம், 6.5 லட்சம் ரூபா தீர அவராசி நன்கொடைகனு. தெலே மாதிரி அவர பிள்ளல், அவர சமூகம் பிள்ளல் IAS சோதிகினு மொட்டகன அவனமெந்தீனு நுழைவுத் தேர்வு தெங்க சோதத்துக்கு காய் காய் வசதி கெடகி 6 லட்சம் ரூபா தீராசி. இவ் கூய முஜைய சிங்கப்பூரும் ஜீரிய, சிங்கப்பூரும் ஜீ காய் கெர்ரிய, சிங்கப்பூரும் சேத்த அவர் இந்திய மக்கள், இந்திய மாணவர்கள் சோதத்துக்கு தெங்க அவினு 2 லட்சம் டாலர், அதாவது 1 கோடி 20 லட்சம் ரூபாய் தெ டீராசி. தெலே மாதிரி வசதி குறைந்த பள்ளி மாணவர்களுக்கு உணவு மற்றும் போக்குவரத்து எதக குச்சி இக்க 5 கோடி 50 லட்சம் ரூபா, அதாவது 9 லட்சம் டாலர். சார், அவர் கொஞ்சம் மெனாசி ஹரி மெனேன்னு ஹொடரிய அவர் மென்கானு இல்ல தர்ம சிந்தனை அவை, இல்ல தர்ம சிந்தனை கெரத்தனு பூரா இல்ல முஞ்சை பிரிய சவ இல்ல பணம். காரணம் தர்ம சிந்தனை மெனத்தே அங்க அவர் மென்கானுடைய வித்து தெ ஹல்தி உடல் குறைபாடு விஷயத்துங்க அவினு 3 லட்சம் டாலர் தீராசி. தெங்க ஹல்தி அமி ஹொடில அவரிய பிள்ளல் கஷ்டம் படுற பிள்ளல் கோன் பேக சர்க்கார் இங்கதல்ஜி மெல்ಲೆಂಗನು மெல்லேதி அவர லைஃப் அவினு மொட்டகன் ಚೊಕ್ಕಟ್ ತಲ್ದೆ ಗೆರ್ದನು. தெல்ல பாலன் தெக்கி திரே சவ தெல்ல முக்கியம். பாலன் தெங்க கொம்மதி தெக்கி திரீனு தெங்க தம்பதி சமேதர்கன அவரிய அவர திலீப் பாபு கவினு தெங்க கொம்மாசத்தை மெங்கான இக்குதுங்க மேடம் போ திலீப் பாபு ரம்யா கவினு அவர மன்றம் சார்புமு தெங்க கெனம் கெரி அமி கெனம் பொதுலராசி மகிழ்வித்து மகிழ்கின்றோம் மெனி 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 அவர திலீப் பாபு ரம்யாகு அவ மேடம் அவ மெனினு அஸ்கி தெங்க சார்புமு போலரிய தெங்க காய் காய் மீ சங்கேஷ்கி தெல்ல வீடியோலுக்கு டிஸ்ப்ளே ஹொஞ்சாரிய மெனத்தே அவர் பாலன் சங்கேசத்து.
அஸ்கி தங்க நமஸ்காரம். அத்த எல்ல பாராட்டு விழா கெனம் கெரி முஜிரியா. அத்த அவி பாராட்டு கெரத்த தெங்க தெங்க பாராட்டு விழா மொத்தம் அஞ்சு பேரு கெரரியா. தெலமாம் திலீப் பாபு சார் பவிச்சர் மொத்தம் நாலு பேரு. அஸ்கி சொம்மர் பிசுல்டனோ அடுத்து அமி வீடியோ தவறியா. தெவுச்சி அஸ்கி தனு சொம்மர் அவன மினி மெல்லாரியா. தோளத்தில் வீடியோ தவத்த முஜை தெங்க தெங்க பாராட்டு விழா வீடியோ தை அமி கெனம் கெரஞ்சாரியா.